வணக்கம் அவர்களே, இது Citytamils.com. நாங்கள் Citytamils.com இணையதளத்தை வந்து பார்ப்போம். இதில் வந்து நிறைய செய்திகள், தாயக செய்திகள் வந்து பிரான்ஸ், கனடா எல்லா செய்திகளும் வந்து உடனுக்குடனே அப்டேட் ஆகும். கூகுளில் வந்து Citytamils.com சொல்லி தேடி போவோம். போனால் வந்து எங்களோட வெப்சைட் வந்து முன்னுக்கு வரும். இந்த வெப்சைட்டில் வந்து என்னென்ன செய்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நேரடியாக வந்து பார்த்தா பிரான்ஸில் இறந்த மனிதர் வந்து ஈஸ்டரில் உயிர்த்தெழுந்த அதிசயம் அப்படின்னு சொல்லியும், அத்துமீறி அனுர வாழ்படி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த பெண் அப்படின்ற மாதிரி, பிரான்ஸ் ஈழத்தமிழர் ஈரக்குலை நடுங்க வைக்கின்ற சம்பவம், அதே போல் டொரண்டோ திருட்டு பயல்கள் குறித்து போலீசார் புதிய எச்சரிக்கை, பிரான்ஸில் பனிச்சரிவு அபாயம், அதே போல் பிரான்ஸில் 14,000 மதிப்பில் இருக்கின்ற கொள்ளை அப்படின்ற மாதிரி பன்னெண்டு கும்பல் கைவரிசை அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான செய்திகள் வந்து எல்லாமே அப்டேட்டான புதிய நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத தமிழ் செய்திகள் இதில் தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை வந்து நேரடியாகவே உங்களோட வெப்சைட்டில் போயிட்டு Citytamils.com சொல்லி கிளிக் பண்ணி தேடி எங்களோட வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனுக்குடன் வந்து முக்கியமான எல்லா செய்திகளுமே வந்து அப்டேட்டில் கிடைச்சிக்கொள்ளும். அதாவது உங்களுக்கு தேவையான கட்டாயமான செய்திகள் மட்டும் கிடைச்சிக்கொள்ளும். இதில் இப்போ முதலாவது செய்தி ஒன்றை பார்த்துக்கொள்ளலாம். இந்த பிரான்ஸில் இறந்த மனிதர் ஈஸ்டரில் உயிர்த்தெழுந்த அதிசயம் அப்படின்ற செய்தியை பார்த்துக்கொள்வோம். இதுதான் செய்தி. இது பிரான்ஸில் வந்து இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. நம்ப முடியாத நிகழ்வு. புனித வள்ளிக்கு 3 நாட்களுக்கு முன்னர் இறந்தவர் வந்து மீண்டும் உயிர் பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஹார்ட்ஸை செயின் அப்படின்ற பிரான்ஸ் மாவட்டத்தில் கிறிஸ்தவ புனித வள்ளிக்கு 3 நாட்களுக்கு முன்பு வியாழன் இரவு அன்று நாட்டின் சிறையில் அதிசய நிகழ்வு அரங்கேறியிருப்பதாகவும், ஒரு கைதி இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டு 35 நிமிடங்களுக்கு பிறகு அவரது இதயம் மீண்டும் துடிக்க தொடங்கி உயிர் பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அவருடைய உடல்நிலை திரும்ப கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு 35 வயதான ஒரு கைதி தான் ஒரு குற்ற வழக்கில் தற்காலிகமாக காவலில் இருக்க தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக மேலதிகமாக இன்னும் நாங்கள் பார்க்க வந்து தனியறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர் வந்து மனநல பிரச்சனைகள் இருக்கின்ற அந்த கைதியை சிறை அதிகாரி தொடர்ந்து கண்காணித்து வந்த நிலையில மாலை 6:40 மணி அளவில் வழக்கமான சோதனையின் போதுதான் வந்து அந்த அதிகாரி அவர் அசைவற்ற நிலையில் இருப்பதை கண்டு நேரடியாக வந்து அறிவித்திருக்கின்றார். அதுக்கு பிறகுதான் உடனடியாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சிறைச்சாலை மருத்துவர் முதல் உதவிகள், இதய மசாஜ் எல்லாமே செய்து பார்த்தும் இதய வீரர்கள் மற்றும் அவசர மருத்துவ குழுவினர் விரைந்து வந்து மீட்பு முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் எந்த முயற்சியும் பலனளிக்க நிலையில 7:05 மணிக்கு அந்த நபர் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சிறையில் ஒரு கைது இறந்தால் வந்து சில விடயங்கள் இருக்கிறது. காவல்துறை அழைத்து அதை செய்த விசாரணைகள் எல்லாமே நடத்தப்படும். அது இறந்தவர்களோட உடலில் மின்னணு கருவிகள் இணைக்கப்பட்டு தான் அப்பவும் இருந்திருக்கிறது. திடீரென பார்த்தா விசாரிச்சு கொண்டு கேட்க அந்த மின் இணைக்கப்பட்ட கருவிகள் இணைக்கப்பட்டிருந்தது வந்து உயிர் இருக்கிற அதை வந்து திடீரென தென்பட தொடங்கி இருக்கிறது. அதுக்கு பிறகு அதாவது என்ன 35 நிமிடங்களுக்கு முன்பு இறந்தவருடைய இதய துடிப்பு வந்து மீண்டும் வந்து கிடைச்சு அவர் வந்து உயிர் தெழுந்திருக்கின்றார். ஆனாலும் மிகவும் பலவீனமாக அவர் உடம்பு இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு உடனடியாகவே அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பெற அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் அந்த உடல்நிலை வந்து கவலைக்கிடமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நிகழ்வு வந்து புரிந்து கொள்வதற்காக வந்து ஏற்கனவே போலீசார் சில சந்தேகம் அளிக்கிறார். அதை அடித்து ஏதாச்சும் செய்துதான் அவர் இறந்தாரா அப்படின்ற மாதிரியான சில விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலும் இந்த 35 நிமிட இறப்பின் காரணங்கள் அறியக்கூடிய விசாரணைகளும் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த தகவல். இது மேலதிகமாக எங்களோட செய்திகள் வேறு இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் இணையத்தில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு சொன்னால் பார்த்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக Citytamils.com இணைந்து கொள்ளுங்கள். திருப்பும் சொல்கிறோம், கூகுளில் Citytamils.com சொல்லி தேடி செய்திகளை வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.